டயம் ஆயிடுச்சுல பொன்னி, நான் வேணா வீட்டு வாசல் வர கொண்டு விடட்டுமா என்ன?
ஆமா ஆமா, வாங்க வாங்க. அப்பதான் எங்க வீட்டுல நல்ல முறை வாசல் செஞ்சு விடுவாங்க. வேண்டாத்தான், ஏற்கனவே வீட்டுல கடுப்பா இருக்காங்க. இதுல இதை வேற பார்த்தா அம்புட்டுதான். வேணாம், நானே போய்ப்பேன். அத்தான் இப்படியே ட்ரெஸ் பண்ண, இதான் உனக்கு சூப்பரா இருக்குது. அப்படி காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்க. அதை விட்டுக்கிட்டு எப்ப பாரு ஒரு ஆளுக்கு வேட்டியும் ஆளுக்கு கையிலையும் கட்டிக்கிட்டே திரிவ. இந்த மாதிரியே போடுன, இதான் பார்க்க அழகா இருக்கு.
அடியே, நான் என்ன கலெக்டர் உத்தியோகமா பார்க்கேன் இல்ல ஆபீஸ்ல உத்தியோகம் பார்க்கனா எந்த நேரம் கோட்டு சுட்டும் போட்டே திரியதுக்கு? நான் பார்க்கறது விவசாயம்டி. விவசாயத்துக்கு இந்த மாதிரி போட்டெல்லாம் எப்படி? கைலி இல்ல நீ சொன்ன மாதிரி வேட்டி சட்டை போட்டாதான் நமக்கு தொழில் ஓடும். இந்த மாதிரிலாம் போட்டு நின்னா பாக்குறவ சிரிச்சிருவாங்கடி.
ஏன் சிரிக்க போறாங்க? அதெல்லாம் ஒண்ணும் சிரிக்க மாட்டாங்க. நான் சொல்லுதேன், நீ இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும் என்ன? சரி சரி அத்தான், பேச்சு வாக்குல நான் சொன்னதை மறந்துடாத என்ன? நாளைக்கே மாரிய தாண்ட பேசுற, நம்ம விஷயத்த பத்தி பேசி சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுற கல்யாணத்துக்கு. சொல்லிட்டேன். வீட்டுல பிரச்சனை தலைக்கு மேல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும்னு சொன்னாங்க, அடிச்சாங்களோ என்னமோ தெரியல. பாத்துக்க, எல்லாம் உன் கையில தான் தான் இருக்கு.
சரிடி, எத்தனை தடவை தான் சொல்லுவ? ஏற்கனவே பஸ்ல வச்சு ஒரு 10 தரம் சொல்லியாச்சு, கோயிலுக்குள்ள 10-20 மட்டும் சொல்லியாச்சு. அப்பா இதையே கேட்டு கேட்டு காதெல்லாம் அடைக்குது. சரிம்மா தாயே, நான் கேட்டு சொல்லுதேன் என்ன, நாளைக்கு வந்துடுனே வயலுக்கு, உனக்காக மாங்காய் புடுங்கி வைக்கிறேன்.
ஹை, மாங்காவா? கண்டிப்பா வந்துருந்தேன் தான். சாயந்தரம் செல்வியும் கூட்டிட்டே வரேனே. பாவம் தியாக செம்மல் எனக்காக இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்திருப்பா. பாவம், நாளைக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து அவளை போய் பார்க்கணும். போன் போடலான்ட்டா போனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு.
நம்ம கல்யாணம் முடியுற இனி எத்தனை பேரை பலிகடா ஆக்குதியோ தெரியல. பாவண்டி அந்த செல்வி பிள்ளை, அது பாட்டு ஆடு மேய்ச்சமா பாலகர்ந்தமான்னு இருக்கும். அதை நீ வீட்டுக்குள்ள கூட்டி வச்சுட்ட என்ன? சரி, அந்த பிள்ளைய நாளைக்கு கூட்டிட்டு வானே.
சரி அத்தா, பேசிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியல. டைம் ஆயிடுச்சு, நான் போறேன். என்ன வீட்டுல போய் வேணா போன் போடுதேன், போனை கிட்ட வச்சுக்கேன்னு நிறைய பேச வேண்டியது இருக்கு.
அடியே இன்னமுமா? எப்பா பஸ்ல வச்சு லொட லொடான்ட்டு இம்புட்டு கதை பேசிட்ட, இன்னும் என்னடி பேச வேண்டியது இருக்குது? அப்பா என்னால முடியாது, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் தூங்க போறேன்ப்பா.
அத்தான் இம்புட்டு கதை தானே சொன்னேன். அந்த மயிலர் கதையும் அந்த சேஃப்டி பின் கதையும் இன்னும் இம்புட்டு காணி இருக்கு. நீ தான் எல்லாம் மறந்துவிட்டியே, அதான் சொல்லலான்னு பார்த்தேன். சரி சரி, நாளைக்கு வந்து பாத்துக்கலாம். கிளம்புதேன், போயிட்டு வரேன்.
போகையில உன் நிழல கிட்ட நீ என்ன கடந்து.
இந்த பொண்ணு இன்னும் காங்கல. செல்வி கூட போறான்ட்டுல அசால்ட்டா இருந்துட்டோம். எம்புட்டு பெரிய பொய் சொல்லியிருக்கா. வரட்டும், இவர்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். ஒரு நெஞ்ச பிடிச்சிட்டு இருந்துட்டு.
என்ன மீனா, நம்ம மௌல கல்யாணத்தை நினைச்சு சந்தோஷத்துல தன்னை தானே பேசிட்டு இருக்க போல இருக்குது. நல்ல கல்யாணத்தை சிறப்பா கிராண்டா பண்ணிடணும். என்ன, இந்த ஊர்ல எல்லாரும் மூக்குல விரல் வச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு பெருசா பிரம்மாண்டமா கல்யாணத்தை நடத்தணும். ஏன்னா நமக்கு ஒரு பிள்ளை இல்ல, பையன் தானே. இன்னும் பையனுக்கும் இப்போ அந்த அந்த பிள்ளை மருமக வீட்டுல தான் கல்யாணம் நடக்கும். அதனால நம்ம ஊர் கல்யாணம் இது, நம்ம புள்ள கல்யாணம் நல்ல பெருசா எடுக்கணும். என்ன பெரிய மண்டபம் நம்ம ஊர்ல இல்ல, பக்கத்து ஊர்ல இருக்குல்ல, அங்க புக் பண்ணிடணும் எப்பவுமே. அப்புறம் இந்த கல்யாணத்துல எல்லாம் இப்ப வைக்கல பஞ்சு மிட்டாயி, காப்பி அந்த மாதிரிலாம் வைக்கணும். நம்ம ஊர்ல இது வரைக்கும் யாருமே வச்சது இல்ல. அப்படிலாம் வைக்கணும்னு அதுக்கு சேகர்கிட்ட தான் கேட்கணும் என்ன ஏதுன்ட்டு. துணியெல்லாம் காஞ்சிபுரத்திலே போய் ஒரிஜினலா நெஞ்சே வாங்கிட்டு வரணும். என்ன, என் அக்கா பார்த்து மூக்குல விரல் வைக்கணும். மாப்பிள்ளைக்கும் நல்ல கசவு வச்ச பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை. அப்புறம் மாப்பிள்ளைக்கு அண்ணன் இருக்கார்ல, அவருக்கும் அதே மாதிரி எடுத்துருவோம். என்ன, பொன்னிக்கும் நல்ல பட்டு, ஒரு பட்டு இல்ல 5-6 பட்டு எடுத்துடணும். அப்படி இல்லாத கலரே இருக்கக்கூடாது. என்ன, காஞ்சிபுரத்துக்கு போய் எப்பவுமே போன்ல சொல்லிடுவோம் வாரோம் அப்படின்ட்டு. நேர்ல போய் என்னென்ன கலரு என்ன மாடல் வேணும்னு சொல்லிட்டோம்னு வையேன், 2 நாள்ல நெஞ்சு நமக்கு அனுப்பியே விட்டுருவாங்க. என்ன என்ன மீனா அமைதியா இருக்குதே? நம்ம பிள்ளை கல்யாணம் இப்படி இப்படி நடக்கணும் இப்படின்ட்டு உனக்கும் ஆசை இருக்கும்ல, உன் ஆசையை சொல்லு. என் ஆசையெல்லாம் சொல்லிட்டேன், உனக்குன்ட்டு ஆசை இருக்கும்ல சொல்லேன். அதையும் நிறைவேற்ற முடிஞ்சா பண்ணிடுவோம். நம்ம பிள்ளை கல்யாணம் இந்த ஊரே மிச்சணும்.
என்ன சொன்னீங்க? ஆமாங்க, நல்ல சிறப்பா நடத்திட வேண்டியதான். உங்க ஆசை தான் என் ஆசையும். நீங்க நினைச்ச மாதிரி தான் நான் நினைச்சேன். நல்லா பெருசா நடத்திடுவோம்.
மாத்திரை போட்டோம்ல, கண்ணு அசந்தாப்புல இருக்கு. நான் போய் படுக்குதேன். நீ வேணா போய் படு மீனா, பொண்ணு இப்ப வந்துருவா. கதை வேணா ஒரு சாச்சி போடு, வந்தா திறந்துட்டு வந்து படுப்பா.
அதுக்கு என்னங்க, நீங்க போய் படுங்க. என்ன தூக்கம் வரல, அதான் உட்காந்துருக்கேன். பொண்ணு வர வர பாக்குறேன், இல்லாட்டா நான் போய் படுக்கிறேங்க, நீங்க போங்க. பாவம் இந்த மனுஷன் பிள்ளைக்கு கல்யாணத்துக்காக எம்புட்டு ஆசை வச்சிருக்கான். இந்த கிறுக்கிக்கு கொஞ்சமும் புத்தி இருக்குதா? பழைய குருடி கதவை திரடின்ட்டு மறுபடியும் அங்கிட்டே போய் சாஞ்சிருக்காளே. என்னை எப்படி நம்ப வச்சு நடிச்சிருக்கா. வரட்டு, இன்னைக்கு எத்தனை மணி ஆனாலும் இன்னைக்கு உண்டு இல்லைன்னு அவளை பண்ணிடுறேன். எம்புட்டு தைரியம், எம்புட்டு நடிப்பு. அவன்கிட்ட பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கா. அந்த பயலுக்கு அறிவு இருக்குதா? அன்னைக்குதான் பால் காய்ச்சி வீட்டுல எல்லாம் விளாவலியா சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் அவன் பேசுதானோ இல்ல இவதான் எதையோ உளறி அவன்கிட்ட பேசிட்டு இருக்காளோ ஒண்ணும் தெரியலையே. வரட்டு. நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம், பார்த்து ஒருத்தர ஒருத்தர மறந்தோம். ஐயோ, அம்மா என்ன வாசல்ல உட்காந்துருக்காங்க? என்னம்மா இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு, வெளியே சேர போட்டு உட்காந்துருக்கீங்க, படுக்க வேண்டியதுதானே? நான் தான் வந்தா கதவை திறந்துட்டு வருவோம்ல. மாத்திரை போட்டீங்களா, சாப்பிட்டீங்களா? ஆமா ஆமா, அதெல்லாம் சரியா இந்த வீட்டுல அது ஒண்ணுதான் சரியா நடக்குது. வேற யாருதான் யார் சொல்லி கேட்காக. சரி வா உள்ள. என்ன அம்மா, நம்ம ஒண்ணு கேட்டா அம்மா ஒண்ணு சம்பந்தம் இல்லாம பதில் சொல்லிட்டு போகுது. முகமும் என்னமோ ஒரு மாதிரியா வச்சிருக்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு சண்டை வந்திருக்குமா? இருக்கலாம், நம்ம இருக்கையிலேயே 1008 சண்டை வரும், பேச்சு தர்க்கம் வரும். நம்ம வேற இல்லையா, கண்டிப்பா ஏதாவது சண்டை போட்டிருப்பாங்க.
அம்மா, அப்பா நேற்று சிக்கன் வாங்கிட்டு வந்தார்ல, அதை ஃப்ரை பண்ணதுக்கு தடவி வச்சோம், பொரிச்சிங்களா? என்ன ஆச்சு இந்த அம்மாக்கு? முகத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டு கேட்டதுக்கு பதில் சொல்லாம போகுது. சரி, நம்ம போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு போவோம். அம்மா எப்படியும் வச்சிருக்கோம் நமக்காக. ஐ சிக்கன்! அம்மா சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கீங்க. வாசமே செமையா இருக்குது. கொஞ்சோண்டு சோத்தை போடுமா, சோறு சிக்கன் வச்சு சாப்பிடுற. அப்பா கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடலாம்ல, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்ல. ஏம்மா நீங்க என்ன கேட்கவே இல்ல கோயில்ல எப்படி என்னன்ட்டு. பார்க்க வேண்டிய கோயிலுமா, எப்படி இருந்து தெரியுமா? ஒரே கடலு. நானும் செல்வியும் கிடந்து விளையாண்டமே விளையாட்டு. அப்பப்பா கடலை விட்டு வர்றதுக்கு மனசே இல்ல. அம்மா நான் இங்க இருந்து போனேன்ல, அப்பவுமே டயம் ஆயிடுச்சு, வண்டி எடுத்துட்டாங்க. நல்லா ஆடி பாடி போனோம். அது பார்க்க வேண்டிய கோயிலுமா, நாளைக்கு எனது. ஆனா ஒண்ணு, ஒரு ஒரு கோயில்ல கூட்டமே இல்லை. என்னமோ எப்பவும் கூட்டமா இருக்குமா, இன்னைக்கு என்னமோ கூட்டமே இல்லையா. நல்லா கும்பிட்டாச்சு. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அடியே உன் கல்யாணத்துக்காக நான் நினைச்சிருந்தேன், நீ ஏன் வந்துட்ட அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அவளுக்காக நான் பனங்கிழங்கு, சாமி போட்டோ எல்லாம் வாங்கி கொடுத்தேம்மா. அவளும் எனக்கு எல்லாம் வாங்கி தந்தா. அப்புறம் புளியோதரை எல்லாம் கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் பீச்ல இருந்து சாப்பிட்டோம். சூப்பரா இருந்துமா. நீ தான் மிஸ் பண்ணிட்ட. என்னம்மா வந்ததுல இருந்து முளைச்சுக்கிட்டே இருக்குதே, ஏன் என்னாச்சு? அப்பாவுக்கும் உனக்கு எதுவும் சண்டையா? ஏமா இப்ப எதுக்கு அரைஞ்ச? ஆமா, திருச்செந்தூர் யார் கூட போனேன்னு சொன்ன? செல்வி கூட. அப்போ உன் கூட செல்வி வந்தா நீ சாயந்தரம் செல்வியை பார்த்தனே, மாடை திருச்சின்னு பிடிக்க போனால, அவ யாரு? ஒருவேளை செல்வி கூட பிறந்தவளா இருப்பாளோ? இல்லம்மா, நான் செல்வி கூட தானே போனேன். நீ செல்விய மாதிரி யாரையாவது பார்த்திருப்பியா இருக்கும். வாய மூடுடி, வாய திறந்தா பொய் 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 பொய். எப்பா உன்னையெல்லாம் பிள்ளை நினைச்சேனா நம்புனே, எனக்கு எவ்வளவு தூரம் நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்க நீ. சை, கல்யாணம் இன்னும் 10-20 நாள்ல பாண்டி கூட கல்யாணத்தை வச்சுட்டு அந்த குடும்பத்தோடு சேர்ந்து கூத்தடிச்சு கிடக்கிய கூத்து. சை, உன்னையெல்லாம் பொண்ணுன்ட்டு நான் நம்புனே, நம்புன பாவத்துக்கு எனக்கு நல்லா தாண்டி செஞ்சிருக்க. நல்ல சாணியை கரைச்சி தலையோடி கரைச்சி ஊத்திருக்க. சை, உன்னையெல்லாம் பொண்ணு பொண்ணுன்னு நம்பி நீ சொல்லதுக்கெல்லாம் நான் ஆடிட்டேனடி. உன்னை கேட்டதாண்டி எல்லாமே பண்ணிச்சு. பத்திரிக்கை அடிக்க கொடுத்தாச்சு. இன்னும் 2 நாள்ல பட்டு எடுக்க போகணும். அந்த அண்ணி வேற ஃபோன் பண்ணிச்சு, லெட்டர்லாம் 2 நாள்ல கொடுக்க போலாம் அப்படின்ட்டு. இவ்வளவு தூரம் வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தோடு செஞ்சு போயிட்டு இருக்க. என்கிட்ட என்னடி சொன்ன? சரவணன் நான் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், சே அவனையெல்லாம் எனக்கு பிடிக்கவே செய்யன்னு சொல்லிக்கிட்டு நீ எல்லாம் சே உன்கிட்ட பேசுறதுக்கே நாக்கு கூசுது. அம்மா ரொம்ப ஓவராத்தான் பேசிட்டு இருக்கிய. நீங்க பண்ணதெல்லாம் ரொம்ப சரியோ? பால் காய்ச்சிக்கு அத்தான்ட்ட என்ன சொல்லியிருக்கீங்க? பொண்ணிய பார்க்காத பேசாத, அவளுக்கு என்னது என்னெல்லாமோ சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் அவரு ஒப்பிச்சு என்கிட்ட பேசாம இருந்தாரு. அப்புறம் தான் தெரியும் நீங்க தான் சொல்லி குட்டையை கிளப்பியிருக்கீங்கன்ட்டு. உங்களையும் நான் என்னமோ நினைச்சேன், நீங்களும் பெரிய ஆளுதாம்மா.
ஓ, அந்த கருப்பை உன்ட்ட எல்லாம் உலகிட்டனோ, அதான் ஆடுதியோ. இந்தரு, இன்னும் இந்த வீட்டை விட்டு நீ வெளியே இறங்குன அதுக்கப்புறம் இருக்கு. ரூமுக்குள்ளேதான் இருக்கணும் கல்யாணம் முடியாது வர. இங்க பாருங்கம்மா, எனக்கு பாண்டிய சுத்தமா பிடிக்கல. என்ன இந்த கல்யாணமே வேண்டாம். இந்த கல்யாணத்தை இத்தோடு நிப்பாட்டுங்க. அப்புறம் பத்திரிக்கை கொடுத்து அப்படி கொடுத்தேன் இங்க கொடுத்தேன் என்னை கேவலப்படுத்திட்டேன்ட்டு என்ன சொல்லக்கூடாது. ஓய், வர்ற கோபத்துக்கு உன்னை கழுத்தை நெரிச்சு கொன்னுடலான்ட்டு வருது. பிள்ளையா போனேன்ட்டு பாக்குறேன். வீட்டை விட்டு வெளியே இறங்குன ஒவ்வொரு விஷயம் மட்டும் கேட்டு கேட்டுதான் செஞ்சிருக்கு. கல்யாணத்தை பிடிச்சிருக்கு, பாண்டிய பிடிச்சிருக்கு, கல்யாணத்தை பிடிச்சிருக்கு, பத்திரிக்கை பிடிச்சிருக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டு கடைசியா வேண்டான்ட்டு எங்களை கேவலப்படுத்தி நிக்கிறியோ. உன் அப்பனுக்கு இன்னும் தெரியாது, தெரிஞ்சு நடக்குது வேற. பொன்னி ஒழுங்கா இருந்துக்க. அதைத்தான் நானும் சொல்லுவேன். இந்த கல்யாணம் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல, வேண்டாம் விட்டுருங்க. என்ன பிடிச்சவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்களேன். ஏன் நீ உங்களுக்கு என்ன அத்தனை பிடிக்காதா என்ன? ஆரம்பத்துல எல்லாத்துக்கும் நல்லா பிடிச்சு போய் நீங்க அங்க போவதும் அவங்க இங்க வர்றதுமா தானே இருந்துச்சு. நீங்க தானே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படி இப்படின்னு பிளான போட்டீங்க. இப்ப என்ன பணம் காசு இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிடுவீங்களோ? நீங்க வேணா மனசு மாறலாம், நான் ஒண்ணும் மனசு மாற முடியாது. என்ன பண்ணி ரொம்ப வாய் பேசிக்கிட்டே இருக்குதே, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். சொல்லிவிட்டேன், பாண்டிதான் மாப்பிள்ள. இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு கல்யாணம், பேசாட்டு இருந்துக்க. உன்னை என்ன வெளியே விட்டாதானே நீ வெளியே போய் வாய் பேசுவ. இனி நீ என்ன கேட்டு வெளியே போகவே கூடாது. என்ன கேட்காம வெளியே போகவும் கூடாது. வீட்டை விட்டு நீ வெளியே இறங்க கூடாது. இந்த ரூம்ல உன்னை அடைச்சுதான் வைப்பேன். நீ போய் பாரு வெளியே. கல்யாணத்தை வச்சுக்கிட்டு திருச்செந்தூர் சுத்தாவா பாபநாசம் சுத்தவாண்டா தெரியுதே. இந்த பாரு பொன்னி, உன் அப்பாக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது. தெரிஞ்சா நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துக்கிடுவாரு. சொல்லிட்டேன், பேசாட்டு இருந்துக்க, வாயை மூடிக்கிட்டு நான் சொல்றவங்களை பார்த்து கழுத்தை நீட்டிக்கிட்டு நல்லபடியா வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இரு. அது இதுன்னு சொன்ன நடக்குது வேற. தள்ளி.
அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் காஞ்சிக்கிட்டு கிடக்குது, சாப்பிடுங்கம்மா. என் மேல உள்ள கோவத்தை எதுக்கு சாப்பாட்டு மேல காமிக்கிய? அம்மா புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது தானே செய்வேன்.
ஆமையா ஆமா, ரொம்ப நல்லதுதான் பண்ணிருக்க. அதானே உன்னை நம்புனேன். நம்புனவங்க எல்லாம் இப்படித்தானே இருக்கிய. மூத்தவன் தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா நீ அதுக்கு மேல இருக்க.
அம்மா ஏம்மா நான் விரும்புதேன்னு சொன்னோம்ல, அந்த பிள்ளைகிட்ட ஒருக்க பேசி பாருங்கம்மா. நல்ல பிள்ளைம்மா, உங்களுக்கே பிடிக்கும். நல்ல அழகா இருப்பா, நல்ல பிள்ளைம்மா, எல்லா வேலையும் செய்யும். நீங்க ஒருக்க பேசி பாருங்களேன், உங்களுக்கே பேசிட்டே இருக்கணும்னு தோணும். அம்புட்டு நல்ல புள்ளம்மா.
சரி, இவன் வழியிலே கொஞ்சம் போவோம். அப்பதான் 2 நாள்ல இந்த பிரச்சனையை முடிக்க முடியும். சரி, நீ சொல்லுவியே, அவ எங்க இருக்கா? நமக்கு சொந்தம்னு சொன்ன, எந்த வழியில சொந்தம்?
அம்மா நீங்க ஊன்ட்டு சொல்லுங்க, நாளைக்கே அந்த பிள்ளைங்க கூட்டிட்டு வரேன், பேசுங்கம்மா.
என்ன கூட்டிட்டு வரியா?
இல்லம்மா, உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். அந்த பிள்ளைய நாளைக்கு வேணா கோயிலுக்கு வர சொல்லி நீங்க பேசி பாக்கலாமா? உங்களுக்கே ரொம்ப பிடிக்குமா அந்த பிள்ளைய.
சரி சரி, அந்த பிள்ளைய நாளைக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது கோயிலுக்கு வர சொல்லு. என்ன? ஆனா ஒண்ணு, எனக்கு பிடிச்சாதான் உனக்கு இந்த கல்யாணம், இல்லாட்டா வேண்டான்னு சொல்லிடுவேன். என்ன, அதுக்கப்புறம் எதுவும் நீ பேசக்கூடாது.
ஆ ஆ சரிம்மா சரி. இல்ல உங்களுக்கு அவளை ரொம்ப பிடிக்குமா, நாளைக்கே நான் வர சொல்றேன், பேசுங்கம்மா.
அவ பேர் என்ன சொன்ன?
அவ பேரு பவித்ராமா, பவின்ட்டு கூப்பிடுவேன்.
என்ன ஃப்ளவர் ரெயின், இன்னைக்கு காலேஜ் எதுவும் இல்ல?
என்ன ஃப்ளவர் ரெயினா? ஓ, பூ மாதிரியே இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க. சரி சரி. எனக்கு காலேஜ் போகலைங்க. நேற்று உங்கள்கிட்ட சொல்லாம நான் திருச்செந்தூர் போயிட்டேன். உங்கள்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், முடியல. அது வீட்டுல இருந்து எல்லாரும் வேனை மத்தி திருச்செந்தூர் போயிருந்தோம். வர்றதுக்கு ராத்திரி ஆயிடுச்சு. அதான் எந்திரிக்க முடியலையா, காலையில ஒரே சடவா இருந்துச்சு. சரி லீவை போட்டுருவோம் அப்படின்ட்டு போட்டுட்டேன். அதான் உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சா போன் போட்டேன்.
ஒரு புருஷனை வர வர மதிக்கதே இல்ல. என்ன முன்னாடி எல்லாம் சொல்லுவ எடுப்ப, இப்ப எங்க போனாலும் சொல்லது இல்ல. என்ன மேடம்?
ஓஹோ, சார்ட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் போகணுமாக்கும்? சாரி சாரி, டாக்டர் சார்ட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் போகணுமாக்கும்? டாக்டர் சார் தான் முன்னாடி யாரோ சொன்னாங்க, என் ஒய்ஃப் என்கிட்ட எதுவும் கேட்க வேணாம், எங்கனாலும் போகணும் எங்கனாலும் வரட்டு, என் காடம் கூட கொடுத்துருவேன், இஷ்டத்துக்கு போயிட்டு வரட்டு அப்படி இப்படிலாம் பேசினாங்க. இன்னைக்கு என்னமோ ஒரு நாள் திருச்செந்தூர் போறதே சொல்லுவேன்ட்டு பெருசா பேசுறாங்க.
இல்ல இல்ல, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் பூமாரி. அப்புறம் திருச்செந்தூர்லாம் பார்க்க வேண்டிய பிளேஸ், நல்லா சுத்தி எல்லாம் போய் பாத்தீங்களா? கூட்டம்லாம் இருந்துச்சா?
அட ஆமாங்க, பார்க்க வேண்டிய பிளேஸ் பாத்துக்கோங்க. உள்ள கடலு தான், கடல்ல கிடந்து ஒரே ஆட்டமும் பாட்டமும் தான். நல்லா ஜாலியா இருந்து கடற்கரையில வச்சு சாப்பிட்டோம், சுத்தி அங்கிட்டு இங்கிட்டெல்லாம் சுத்தினோம். அப்புறம் நாளி கிணறு இருந்துச்சு, அங்க போய் குளிச்சோம். <laughs> நீங்க போயிருக்கீங்களா?
நான் இது வரைக்கும் டூருன்னு அப்படின்ட்டு எங்கேயுமே போனதில்ல. ஸ்டடீஸ் ஸ்டடீஸ் ஸ்டடீஸ், அப்புறம் ஜாப் ஜாப் ஜாப், அப்படி ஆன் the வே. எங்கேயும் போறதுக்கு எனக்கு டைம் இல்ல. அம்மா தான் ஒன் டைம் ஏதோ போயிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் ஜோடியா வந்தாங்க தெரியுமா? நான் மட்டும் தான் தனியா இருந்தேன். நீங்க எல்லாத்ததான் எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு.
கூப்பிட்டுருக்கலாமே, நானும் வந்திருப்பனே. நம்ம குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து ஜாலியா போன மாதிரி இருக்கும்ல.
ஆசைதான் போங்க, போலாம். என்னங்க அத்தை பொங்கலுக்கு ஷாப்பிங் போகணும்னு சொன்னாங்கல்ல, போவோமா ஒரு நாள்? இந்த வாரத்துல எனக்கு லீவு தான். இன்னும் ஒரு வாரத்துக்கிட்ட லீவ் வரும், வெளியே எங்கேயுமே வர முடியாது. அதனால 2 நாள்ல நம்ம ஷாப்பிங் போவோமா?
அடேங்கப்பா, என்னோட ஃப்ளவர் ரெயினா? கண்டிப்பா. அம்மா எப்போ எப்போன்னு இருக்காங்க. இன்னைக்கு கூட சொல்லிட்டு தான் இருந்தாங்க காலையில, ஷாப்பிங் போவண்டா, பூ மாதிரி கூப்பிடுடா அப்படி இப்படின்னு. எனக்கு கொஞ்சம் ஒர்க் பிஸி, அதனால இப்போதைக்கு ஒரு 2 டேஸ் எனக்கு எங்கேயுமே வர முடியாது. 2 நாள் கழிச்சு கண்டிப்பா போலாம், ஓகேவா? பூமாரி, அம்மா உன்னைய காமிச்சு கொடுத்தாலாவது கல்யாண பேச்சு எடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஐயோ, இப்பந்தான் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்குது. டேய், பொண்ணுதான் பாத்துட்டு இல்லடா, கல்யாணத்தை முடிச்சு வைப்போம்டா, அப்புறம் நீ பாட்டு உன் வேலையை பாருடா, அவளும் படிக்கட்டும்டா, எனக்கு ஒரு மருமக கூட இருந்த மாதிரி இருக்கும்லடா, அப்படி இப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இல்லைங்க, எங்க வீட்டுல நேற்று கடைக்கடையில வச்சு பேசிட்டு தான் இருந்தாங்க. எங்க ரெண்டாவது அண்ணன் இருக்கான்ல, அவனுக்கும் அந்த பொண்ணு இருக்கால்ல, அவங்களுக்கு தெரியாது, எங்க மாமாவோட பொண்ணு தான். அவளுக்கும் கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்து. அப்ப அண்ணன் தான் சொன்னா, பூ மாதிரி வச்சுக்கிட்டு எப்படி கல்யாணம் பண்ணேன்னு. அப்ப அண்ணி சொல்லியிருப்பாங்க போல, அவ படிச்சுட்டு இருக்கால்ல, படிப்பு முடியட்டு அதுக்கடையில நம்ம சரவணா கல்யாணத்தை பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு பேசிட்டு இருந்தாங்க. அதனால இப்ப வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல ராஜா.
அப்ப இன்னும் 2 வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படிதானே?
என்ன ரொம்ப பெருமூச்சா இருக்குது? இது அத்தை சொல்ற மாதிரி இல்லையே, நீங்களே கல்யாணத்துக்கு ரெடியான மாதிரிலாம் இருக்குது.
ஆமா, நானும் தான் கல்யாணத்துக்கு நான் எப்பவோ ரெடி. அம்மாட்ட என்னைக்கு உன்னைய கொண்டு காமிச்சனோ அன்னைக்கே நான் கல்யாணத்துக்கு ரெடி ஆயாச்சு.
போங்க, வெக்கமா இருக்கு எனக்கு. சரவணனுக்கு கல்யாணம் முடியட்டுமே, அதுக்கப்புறம் நம்ம வேணா வீட்டுல பேசிக்கலாம். எப்பவுமே பேசினேன்னு வைங்களேன், சரவணனை தாம் தும்னு குதிப்பான்.
சரி பூமாரி, அப்போ உங்க சரவணனுக்கு கல்யாணம் முடிஞ்ச ஒரு 6 மாசம் கேப்ல நம்ம கல்யாணம், ஓகேவா?
சரிங்க, கண்டிப்பா.